ஜெர்மனியில் உண்மையான சமூக ஒட்டுண்ணிகள் வரி ஏய்ப்பு செய்வோர்தான் என ஃபெடரல் ஆடிட் ஆபீஸ் வெளியிட்ட புதிய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வரி ஏய்ப்பு காரணமாக ஒவ்வொரு ஆண்டும் ஜெர்மன் அரசாங்கம் பல பில்லியன் யூரோக்களை இழக்கிறது. 2023இல் மக்கள் நல உதவிக்காக ஏற்பட்ட மோசடியில் வெறும் 260 மில்லியன் யூரோவே இழப்பாக இருந்தது. ஆனால் அதே ஆண்டில் வரி விசாரணைகள் மூலமாக 2.5 பில்லியன் யூரோக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. எனினும் உண்மையான இழப்புகள் 100 பில்லியன் யூரோக்களுக்கும் அதிகமாக இருக்கலாம் என ஜெர்மன் டெக்ஸ் யூனியனின் தலைவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக பன்னாட்டு கம்பெனிகள் செய்யும் வரி ஏய்ப்பினால் மட்டும் 100 பில்லியன் யூரோக்களுக்கும் அதிகமான தொகையை அரசாங்கம் இழந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. மேலும் சாதாரண மக்களின் வரி ஏய்ப்புகளால் 70 பில்லியன் யூரோக்களுக்கும் அதிகமான தொகை ஏமாற்றப்பட்டிருக்கலாம். மக்கள் நல உதவியை தவறாக பெறுபவர்களை விட வரி ஏய்ப்பு செய்பவர்கள்தான் அரசியல் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்துகிறார்கள் என ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.